கர்த்தர் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டாரு, தான் சொன்ன வார்த்தையை மாத்திக்கவும் மாட்டாரு. உங்களை குறித்து தேவன் என்ன வார்த்தை சொன்னாரோ, உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று சொன்னாரோ, அதை சரியாய் சரியான நேரத்துல, சரியான நபர்கள் முன்னிலையில, சரியான இடத்தில் வைத்து கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். கவலைப்படாதீங்க, குழம்பாதீங்க, சந்தேகப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையிலே தேவன் சொன்னதை அப்படியே நிறைவேற்றுவார். ஒருவேளை நீங்க ஆண்டவரை விட்டு விலகி விலகி போனா கூட ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் உங்கள் முன்பாகவே வந்து நிற்கிறார், உங்களை காப்பாற்றும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி, உங்களை உயர்த்தும்படி. நாம் அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்யும் பொழுது கூட அவர் தாங்கிக் கொள்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் உங்கள் மீது என் மீது காட்டுகிற அன்பு. நான் நிறைய நேரம் ஏன் இதெல்லாம் இப்படி செஞ்சீங்கன்னு யாரையும் நான் கேட்கறது இல்லை. கேட்கலன்னு என்ன நினைக்கிறாங்க, இவர் நம்மளை கண்டுக்க மாட்டேன்றாரு, மதிக்க மாட்டேன்றாரு, நம்மளை உதாசீனம் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்லைங்க, நீங்க எனக்கு முன்னாடி கூட கூனி குறி நிற்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க எனக்கு முன்னாடி சொல்றப்ப கையை பிசைஞ்சிட்டு நிக்க கூடாது, ஒரு குறை உள்ள ஒரு நபரை போல நீங்க காட்சி கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு, உங்கள் மீது வைத்திருக்கிற மரியாதை. இப்ப பாருங்க, ஒருத்தரை பார்த்து என்ன ஒழுங்கா ஜெபம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கறது பெரிய விஷயம் இல்லை. அவங்க ஜெபம் பண்ணலன்னு எனக்கு தெரியும், அவங்க வேதத்தை வாசிக்கலன்னு தெரியும். தெரிஞ்சுட்டு போய் ஏன் பண்ணல அப்படின்னு கேட்குறப்போ அவர்கள் கூனி குறுகி ஒரு குற்றவாளியை போல நிற்பதை நான் விரும்புவதே இல்லை. உங்க சூழ்நிலை தெரிஞ்சனால தான் உங்களை அதையே சொல்லி காயப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அதுக்கு மாற்றான வழியை சொல்றேன், நீங்க எந்திரிச்சு வாங்க. இப்ப நான் என்ன செய்ய விரும்புறேன், நீங்கள் அந்த பலவீனத்துக்கு ஆட்படக்கூடாது, நீங்க பலவீனமான ஆளா ஆயிடக்கூடாது, நீங்க பலமா மாறணுன்றதுக்கு நான் விருப்பப்படுறேன். ஒரு சாதாரண மனுஷனான நானே இப்படி யோசிப்பேனே, ஆனால் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிற கர்த்தர் எப்படி இருப்பார்? தேவன் விரும்புவதெல்லாம் அவர் எப்படி மாறாதவராயிருக்கிறாரோ அதை போலவே கர்த்தருடைய பிள்ளைகள் மாறாத குணம் படைத்தவர்களாக தான் சொன்ன வார்த்தைகளில், தான் ஒப்பு கொடுத்த வாழ்க்கையில, அர்ப்பணிக்கப்பட்ட நிலையில நிலைத்திருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார்.